Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இறால் தொக்கு தாங்க. டின்னருக்கு, லஞ்சுக்கு எல்லாம் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். நான் அரை கிலோ இறால் எடுத்தேங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்க, இந்த முதுகு தண்டில் இருக்கிற இந்த நரம்பெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இது ஃப்ரண்ட்லேயும் இருக்கும், பேக்லேயும் இருக்குங்க. இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இந்த ஃப்ரண்ட்லேயும் ஒரு மாதிரி பச்சை ஓடி இருக்கும், அதையும் நம்ம எடுத்துறது நல்லதுங்க. அதை எடுத்துட்டேன், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ நான் மண் பாத்திரத்தில் செஞ்சால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. மண் பாத்திரம் வச்சாச்சு, அடுப்பத்தை வச்சாச்சு, சூடாகிடுத்துங்க. எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு நான் ஒரு 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு 3 லவங்கம், ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேங்க, போட்டுடலாம். ஒரு 3 தக்காளி எடுத்து நல்லா துருவி வச்சிட்டாங்க. துருவி வச்சுட்டு நம்ம தாளிச்சோன்னா சீக்கிரமாக மேஷ் ஆகிடும். அதுக்காக தான் குழஞ்சி வந்துடும். ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ண தேவையில்ல. அதே மாதிரி ஒரு 4 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது கொஞ்சம் மீடியம் சைஸை விட கொஞ்சம் சின்னதாகவே இருந்தது, அதனால 4 வெங்காயம் எடுத்துருக்கேங்க. பெருசாக இருந்தால் நீங்கள் 3 எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போது அதே மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பச்சை மிளகாவை இந்த வெங்காயத்துலேயே கட் பண்ணி போட்டுக்கலாங்க. 2ஆக கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட குழந்தைங்க இருந்ததுன்னா நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா போடணுமா வேணாமான்னு நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது பொரிஞ்சு வர நேரத்தில் நம்ம வெங்காயம் பச்சை மிளகா போட்டுடலாங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது நம்ம கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் தனியா பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் ஜீரக பொடி வறுத்து அரைச்சதுங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்காங்க. இப்போது இதுலேயே நம்ம கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்து கழுவி வச்சுருக்கேங்க. அது லாஸ்ட்டில் போடலாம். அதை மூடி ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டங்க, பார்க்கலாம். வதங்கி நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
இது கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதங்கட்டங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலாலாம் போட்டுடலாங்க. இது ஒரு 2 செகண்ட் பச்சை வாசனை போட்டோங்க. இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கிடுதுங்க. இந்த பச்சை வாசனைலாம் போயிடுது. பாருங்கள், எண்ணெய் தெரியுது. இப்போ நம்ம தக்காளி போட்டுடலாங்க. தக்காளி போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாங்க. ஏன்னா இறா வந்து ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். அதனால் நம்ம இந்த மசாலாங்களை எவ்வளோ நல்லா குழைய வேக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வேக வச்சிடலாங்க. ஏன்னா இறா போட்டதும் டக்குன்னு வேலை ஆகிடும். அதனால தாங்க இது இப்போ நல்லா ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சிடுது. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. அடி பிடிக்கக்கூடாது. அப்பப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி ஒரு 2 செகண்டு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கலரிட்டே இருங்க. 5 நிமிஷம் ஆயிடுது. இப்போ நம்ம இறாவை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் இருந்தால் போதுங்க, வெந்துடும். அதுக்கப்புறம் இந்த மண் பாத்திரம் சூட்லேயே கூடாது, வெந்துடுங்க. இப்போ பார்க்கலாம் 5 நிமிஷம் பொறுத்து. பாருங்கள், 5 நிமிஷம் ஆகிடுதுங்க. சூப்பராக ஆகிட்டு பாருங்க. நான் தண்ணியே விடலை, அதில் இருந்த தண்ணி அந்த மசாலாவோட தண்ணி தாங்க. அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு பொடி தூவிக்கோங்க. மிளகு பொடி தூவிட்டால், ஏன்னா ஃபஸ்ட்லேயே தூவிட்டோன்னா ஒரு கசப்பு தன்மை வந்துடும். அதனால் லாஸ்ட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்பவும் காரசாரமாகிட்டா சாப்பிட முடியாது தொக்கு. இப்போ கொஞ்சம் பரட்டிப்போம். இப்போ எடுத்து வச்ச கொத்தமல்லி தழையும் நல்லா போட்டுடலாம். கொஞ்சம் கார்னிஷ்காக நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையும் போட்டுடலாம். நல்லா மணமாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். நல்லா வெந்துடுது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். ஏன்னா இது எப்படியே வச்சோன்னா அப்போ ஊற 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 இந்த மசாலாவோடு சேர்ந்து அது ரொம்பவே சூப்பராகிடும். நைட்டு டின்னருக்கு பரோட்டா கூட, இல்லைன்னா கல் தோசை கூட, வெறும் சாதத்தில் வச்சு சாப்பிட, பிரியாணி கூட வச்சு சாப்பிட, குஸ்கா, இந்த மாதிரி வெரைட்டி ரைஸுங்களுக்கு, தோசைங்களுக்கு எல்லாம் சூப்பராக இருக்குங்க இந்த தொக்கு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே பார்க்குறீங்க, ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். நான் இப்போ உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன்.
சூப்பரான நம்ம இறால் தொக்கு ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே அருமையாக டேஸ்டியாக நல்லா வந்திருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.